வரும்? ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க.
பால், தயிர்.
பால் வரும், தயிர் வருது. பாலில் உர ஊற்றுனா தயிர் ஆகுது. தயிர்
அந்த ஆடை அதை மோர் அடித்து அதுலேருந்து வெண்ணெய் எடுப்பாங்க.
மோர் அடித்து அதுலேருந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுப்பாங்க. வெண்ணெயை உருக்குனா நெய்.
நெய்.
இதானே வரும். 1 லிட்டரு நெய் வேணும்னா ஒரு 25 லிட்டரு பால் வேணும். 1 லிட்டரு பாலோட விலை என்ன? 45 ரூபா. 45 ரூபா ஒரு லிட்டரு பால் அப்படின்னாக்க 25 லிட்டருக்கு எவ்வளோ ஆச்சு கணக்கு போட்டு பாருங்க. 900, அதுக்கப்புறம் ஒரு 225 இருக்கா, 1125 ரூபா பாலுக்காக செலவு பண்ணணும். அப்புறம் பாலை காய்ச்சுற செலவு இருக்குது, விறகுன்னா விறகு செலவு இருக்குது, கேஸ்னா கேஸ் செலவு இருக்குது, ஒரு ஆள் சம்பளம் இருக்குது, ஒரு நம்ம உழைப்பினாலுமே அதுக்கான ஒரு கணக்கு இருக்குது. அப்புறம் உரை ஊற்றி வச்சு அப்புறம் நெய்யாக உருக்கிற ஒரு செலவு இருக்குது, கிடையணும், அதுக்கு ஒரு ஆள் செலவாகும். இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 1125 ரூபா பொருள் மட்டும் ஆயிருக்குது. இதுக்கு மேலே இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கையில 1500 ரூபாய்ச்சும் ஆயிடும். ஆனால் நீங்கள் மார்க்கெட்டில் போய் 1 லிட்டர் நெய் 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு அது என்னவாக இருக்கும்? பால்லேருந்து தான் வருது. ஆனால் நெய் இல்லை, அது க்ரீம். க்ரீம் அது டென்மார்க்கு தான் க்ரீமு உலகம் முழுக்க சப்ளை பண்ணுறாங்க.